வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பயிற்சி பார்த்தீங்கன்னா நம்முடைய ஃபுல் பாடி ஒர்க் அவுட், அதாவது ஒரு 5 நிமிடம் இந்த பயிற்சியை நம்ம ரெகுலராக செய்யும் பொழுது உங்களுடைய உடல்ல இருக்கின்ற அனைத்து உறுப்புகளும் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். அதாவது நம்மளுடைய உச்சி முதல் பாதம் வரைக்கும் இருக்கின்ற அனைத்து உறுப்பும் பார்க்கலாம். இதுல மெமரி பவரும் இன்க்ரீஸ் ஆகும், கண்ணுடைய பார்வை தெளிவடையக்கூடிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றும் பார்க்கலாம். தைராய்டுக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய ஷோல்டர் ஸ்தானத்துக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய நுரையீரல் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு விஷயம், அதாவது ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது. அதே போல உங்களுடைய இருதயத்துக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். அதே போல எந்த விதமான நோய்களும் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனம். இதுல நம்ம ஒரு 12 சுற்றுகள் இந்த பயிற்சி என்பது செய்தால் போதும். ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிடம் இதற்குன்னு செலவு பண்ணும் பொழுது நம்ம எந்த ஒரு அடிஷ்னலா பயிற்சிகள் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல நம்மளுடைய ராஜ உறுப்புகள் 12 ராஜ உறுப்புகளுக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சிகள். உங்களுடைய இந்த பயிற்சிகள் செய்து கொண்டு வரும் பொழுது தொந்தி வந்து தொப்பை வந்து கண்டிப்பா வராது. உடல் பருமன் குறைகின்ற ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாகவும் பார்க்கும். ஸ்பைனல் கார்டுக்கு நல்லது. முதுகு வலி வராது, இடுப்பு வலியும் வராது. அதே போல மூட்டு வலியும் வராத ஒரு நிலையை பாதுகாக்கக்கூடிய ஒரு பயிற்சிகளாக பார்க்கலாம். இதுல நம்மளுடைய ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். இது யார் யார் செய்ய வேண்டாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுக்கு முதுகு வலி இருக்கு, ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை இருக்கு, அதே போல ஹார்ட் ப்ராப்ளம், ஐபிபி இருந்தால் இந்த பயிற்சி என்பது மேற்கொள்ள வேண்டாம். ஒரு 12 சுற்றுகள், அதாவது ஆரம்ப காலகட்டத்துல ஒரு 6 சுற்றுகள் இந்த பயிற்சி என்பது செய்தால் போதும். அதுக்கப்புறம் படிப்படியா உங்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகப்படுத்தலாம். அதாவது 2 2 எண்ணிக்கைகளாக கூட்டிக் கொள்ளலாம், தவறு இல்லை. நம்ம பார்க்கக்கூடிய பயிற்சியின் பேர் வந்து சூரிய நமஸ்காரம். இதுல 12 எண்ணிக்கைகளை கொண்ட ஒரு நிலைன்னு பார்க்கலாம். சூரிய நமஸ்காரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ஸ்டியூட்ல ஒரு ஒரு மாதிரி சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை என்பது உண்டு. அதனால அது தவறுகளாக சொல்ல வேண்டாம். இதுல எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 12 எண்ணிக்கைகள் கொண்ட ஒரு சுற்றுன்னு பார்க்கலாம். ஒரு சில இன்ஸ்டியூட்ல வந்து 10 எண்ணிக்கையும் உண்டு, 8 உண்டு. அதே போல 24 எண்ணிக்கை கொண்ட சுற்றுகளும் உண்டு. அதே போல ஒரு ஒரு இன்ஸ்டியூட்ல வேரியேஷன் உண்டு, 14 எண்ணிக்கையும் உண்டு.
இதுல அந்த சூரிய நமஸ்காரம் நம்ம ரெகுலரா ஒரு 5 நிமிடம் இதற்குன்னு செலவு பண்ணும் பொழுது எந்த விதமான நோய்களும் வராமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஆற்றல் வந்து இந்த சூரிய நமஸ்காரத்துக்கு உண்டு. உணவு எடுத்த பிறகு செய்வதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாத பட்சத்தில் யோகாசன பயிற்சி என்பது செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் யோகாசன பயிற்சி செய்வது தவிர்க்க வேண்டும். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்தி இந்த சூரிய நமஸ்காரம் என்பது செய்யலாம். ஜென்ரலாவே நம்ம யோகாசன பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது வெறும் தரையில பயன்படுத்த வேண்டாம், நம்ம பயிற்சிகள் மேற்கொள்ள வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது நல்லது. யோகாசனம் முடித்த பிறகு நீங்க உணவு எடுப்பதா இருந்தாலும் சரி, இல்ல குளிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்வது நல்லது. இப்போ நம்ம சூரிய நமஸ்காரம் செய்யலாம். நம்ம இது போல் நிலையில இருக்கோம். இருந்துட்டு அதோட சூரிய நமஸ்காரம் செய்யும் பொழுது நம்ம வந்து பாயோ மேட்டோ பயன்படுத்தும் பொழுது இந்த ஃப்ரண்ட்ல இருக்கணும். அதாவது நடுவுலையும் இருக்க வேணாம், பின் ஸ்தானத்துலயும் இருக்க வேண்டாம். நம்மளுடைய அங்கம் என்பது பாத்தீங்கன்னா வெளியில செல்வது தவிர்க்கப்பட வேண்டும். அதனால நம்ம இந்த நிலையில இருந்தா போதும். இப்ப நம்ம பயிற்சியை பார்க்கலாம். இதுல ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது உங்களால எந்த அளவுக்கு முடிகிறதோ, இப்ப உதாரணத்துக்கு நம்ம இப்படி நிக்கிறோம், நீங்க எந்த இடத்துல நிக்கிறீங்களோ அதே இடத்துலதான் கடைசி வரைக்கும் இந்த லைனை விட்டு நம்ம வெளியில வர வேண்டாம். உதாரணத்துக்கு இந்த இடத்துல இருந்தீங்கன்னா முடிக்கும் பொழுதும் இதே நிலையில வந்துதான் நம்ம முடிக்கணும். இப்ப நம்ம பார்க்கலாம்.
இப்ப எங்க கையை கொண்டு வரும் பொழுது இப்ப என்னால இப்படி ஃபுல்லா பெண்ட் பண்ண முடியல, என்னுடைய நெத்தி பகுதி என்பது மூட்டை தொட முடியல அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். இப்ப கைகள் இப்படி வச்சுட்டு இது செய்யலாம், தவறு இல்லை. ஆரம்ப காலகட்டத்துல இது செய்யலாம். உங்களோட கைகள் வந்து இங்க கொண்டு வரணும். இப்ப என்னால இங்க முடியல அப்படின்னா ஆரம்பத்துல இங்க வைங்க, தவறு இல்லை. கால் இப்படி கொண்டு போறோம், இந்த நிலையில இப்படி இருக்கும். இந்த கையை வந்து எடுக்கக்கூடாது எக்காரணத்து கொண்டும். இந்த கை இங்கே தான் இருக்கணும். ஆரம்பத்துல உங்களுடைய கைகள் என்பது பாத்தீங்கன்னா மூவ் ஆகும், அதனால தவறு இல்லை.
நம்ம இங்கதான் ஆரம்பிச்சோம், அதனால இங்க கொண்டு வந்து வைக்கிறோம். நம்ம கையை மூவ் பண்ணல.
இப்ப இந்த 12 எண்ணிக்கை என்பது ஒரு சுற்று. இதுல பின்ஸ்தானத்துல போகும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். பார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து என்பது வெளியே விடப்படுகிறது. அந்த ஆசனத்தோடைய நிலையில செல்லும் பொழுது சாதாரண மூச்சு. ஆனா சூரிய நமஸ்காரத்தை பொறுத்த வரைக்கும் 2-3 நிலைகள்ல நம்ம மூச்சு காத்து வந்து நிறுத்துற போல இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு மெதுவாக அந்த பயிற்சி செய்து காட்டினேன். அதனால அடுத்தது நம்ம செய்யும் பொழுது உங்களால எந்த அளவுக்கு முடிகிறதோ வேகத்தை அதிகப்படுத்தலாம். சூரிய நமஸ்காரம் செய்யும் பொழுது இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒரு 6 சுற்று நம்ம செய்யறோம்னா, ஃபர்ஸ்ட் செய்யும் பொழுது அந்த 3 சுற்று வந்து மெதுவாக செய்யணும். அடுத்த 3 சுற்று வந்து வேகப்படுத்த வேண்டும். அதே போல இப்போ 12 சுற்று நீங்க செய்றீங்க அப்படின்னா 6 சுற்று வந்து மெதுவாக செய்யப்பட வேண்டும். அடுத்த 6 சுற்று வந்து வேகப்படுத்தணும். சூரிய நமஸ்காரத்துல வந்து ஒரே நாள் வந்து 108 எண்ணிக்கை நம்ம சுற்றுகள் செய்யலாமா, இல்ல 54 செய்யலாமான்னா இது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக அதன் பிறகு செய்யலாம். எடுத்த உடனே உங்களுடைய கவுண்டிங்கை வந்து அதிகப்படுத்த வேண்டாம். சூரிய நமஸ்காரம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை நம்ம வந்து தொடர்ந்து செய்யும் பொழுது எந்த விதமான நோய்களும் வராமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். அதே போல நம்மளுடைய உடம்புல 72,000 நாடி நரம்புகள் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சி தான் இந்த சூரிய நமஸ்காரம். நன்றி, வணக்கம்.